வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் A one fast கார்ஸ்ல இருந்து. ஸோ அதோட கண்டினியூ வீடியோ தான். அந்த வீடியோல இல்லாத காரங்க தான் இந்த வீடியோல போட போறோம். குவாலிட்டி அப்படின்னாலே A one fast cars தான். அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி ஏ ஒன் குவாலிட்டி கார்ஸ் தான் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் பக்கா ரெடி பண்ணிடுவாங்க. ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட பக்காவாக ரெடி பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நேம் நம்பர் பிளேட்டை கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக மாற்றி தான் கொடுப்பாங்க. இருக்கிற எல்லாத்தையுமே பக்காவாக ரெடி பண்ணிடுவாங்க. அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குவாலிட்டியாக ஒரு வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி A one fast cars Krishnagiri வந்துடலாம். இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டோல்லேருந்து ரொம்ப பக்கங்க. கிருஷ்ணகிரி டோல்லேருந்து கிருஷ்ணகிரி போகும்போது left side J P Indian Oil petrol bunk அப்படியே ஆப்போசிட்ல நம்ம A one fast cars இருக்குது. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. நான் வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. குவாலிட்டியான கார் நீ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வாங்க நினைச்சீங்கன்னா நேராக கிளம்பி வந்துடலாம் A one fast cars Krishnagiri.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனு. இந்த வண்டிக்குள்ளே ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மாருதி ஈகோ வேனு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். உள்ள சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. பெட்ரோல் வண்டிக்கும் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட் கிடையாது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் பண்ணலாம். நல்லா இருக்கு, நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் இருக்குது. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. இந்த வண்டிக்குள்ளே ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு செவன் சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. பதினெட்டு கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. என்ஜாய் எல்எஸ் வேரியண்ட்டு அருமையான வண்டிங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. நல்ல மைலேஜ் கொடுக்கும். பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் உங்கள் மைலேஜ் கிடைக்கும். ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இருபது பக்கமாக கிடைக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் இருக்குது. ரூஃப் ஏசி இருக்குது. டிவி இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது. நல்ல ஆப்ஷன் இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க.
இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. நெகோசல் ப்ரைஸ் தான். ஒரு மூணு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம். நாலு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. மக்களே, அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ இ ஃபோரு. உள்ள எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. சைலோ அப்படிங்கிற போது நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் நல்லா இருக்கும். நீங்கள் வெளியூர் போகிறதுக்குலாம் செம ஸ்மூத்தாக இருக்கும். எட்டு பேர் ஃப்ரீயாக உட்காரலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இ ஃபோர் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்குங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் ஹைவேஸ்லாம் போகும்போது உங்களுக்கு செம்ம ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. நல்ல ஆப்ஷன்ஸ் உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசல் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசல் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் இருக்குது. மக்களை, அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. ஜெட்டலக்ஸ், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ரெண்டு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. பொலிரோ பொறுத்த வரைக்கும் ஆஃப் ரோடு, ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோசல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே ஆவரேஜாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் நெகோசல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க. மக்களை, அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. எஸ்எல்எக்ஸ் வேரியண்ட்டு. உள்ள ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ மகேந்திரா ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ட்ராவல் பண்ணாலும் டயர்டே தெரியாது. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. இன்டீரியராக பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, ஒரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுக்கலாம். ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி, அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கீ இருக்குது. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு fuel pure petrol, gas endorsement கிடையாது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே செட் ஆகிற வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம், செலவே வைக்காத ஒரு பைக் மாதிரி தான். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணலாம். ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். மாருதி ஆம்னி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வீடியோவில் இருக்க காருங்களுக்கு பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ கிருஷ்ணகிரி லொக்கேஷனில் இருக்குது. நம்ம டோல்கேட் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் டோல்கேட்லேருந்து அப்படியே ஒரு நூறு மீட்ரு வந்து நீங்கள் கிருஷ்ணகிரி நோக்கி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்குது.